உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
செல்விக்கா, செல்விக்கா.
வா முத்தழகு, உள்ள வா.
அக்கா, கொஞ்சம் சக்கரை இருந்தா கொடுங்களேன். சம்பளம் வாங்கினதும் அண்ணாச்சி கடையில வாங்கி திருப்பி கொடுத்துட்றேன்க்கா.
அதனால என்ன முத்தழகு, நீ திருப்பி எல்லாம் கொடுக்க வேணாம். இரு, நான் உள்ள போய் எடுத்துட்டு வரேன்.
செல்விக்கா மனசே மனசுதான்.
இந்தா முத்தழகு சக்கரை. ஆமா, மாணிக்க தம்பி எப்படி இருக்காரு?
இருக்காருக்கா. அவரும் ஒத்தாளா கஷ்டப்பட்டு குடும்பத்தை முன்னேத்த பாக்குறாரு. ஆனா எங்க மாச கடைசியானா இப்படி கடன் வாங்குற நிலைமை ஆகிடுது.
முத்தழகு, காலம் இப்படியே ஓடிடாது, மாற்றங்கள் நிச்சயம் வரும்.
எங்கக்கா மாற்றம் வருது? நாலு தான் ஓடுது. அவருக்கு ஒத்தாசையே ஏதாச்சும் வெளியில வேலைக்கு போகலான்னு பார்த்தாலும் வேணா, நீ வீட்லயே பிள்ளைங்களை பாத்துக்கோன்னு சொல்றாரு. நான் என்னக்கா செய்ய?
ஏன் முத்தழகு, நான் வேணும்னா ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சொல்லுங்கக்கா.
நீ அங்க இங்கன்னு வேலைக்கு போக வேண்டாம். வீட்ல இருந்துகிட்டே உங்க மச்சானுக்கு ஒத்தாசையா இருந்துகிட்டு வருமானத்தை பார்க்கலாம்.
என்ன செல்விக்கா சொல்றீங்க? வீட்ல இருந்தேவா? எப்படி?
ஆமா முத்தழகு, காடைய வளர்ப்பு செய்யலாம். நம்மள மாதிரி வீட்ல இருக்கிற பெண்கள் மட்டும் இல்ல, வேலைக்கு போற பெண்களும் காடைய வளர்த்து லாபம் பார்க்கலாம்.
அக்கா, அப்படியா சொல்றீங்க?
ஆமா முத்தழகு, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க காடை வளர்ப்பு செஞ்சு அதிக வருமானத்தை எடுத்துக்கிட்டு வராங்க.
யாருக்கா அது?
காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூர் M.துர்கா தேவி அவங்க தான். அவங்க இது பத்தி சொன்ன விவரங்க என் கைபேசியில இருக்கு. இரு, நான் அதை வைக்கிறேன், நீ கேட்டுக்க.
இப்போது அந்த கோழி வளர்ப்பு அந்த மாதிரிலாம் செய்கிறதா சொன்னாங்க. என்ன, எவ்வளோ கோழிகள் வளர்க்குறீங்க?
நான் வந்து ஒரு 500 கோழி வளர்க்குறேன் சார்.
எவ்வளோ வருஷமாக இந்த கோழி வளர்ப்பு செஞ்சிட்ருக்கீங்க?
நான் வந்து ஒரு 9 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். வீட்டிலேயே தான் பண்ணிகிட்ருக்கேன் சார். வீட்டு பின்னாடி வந்து சின்னதாக ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வச்சு பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
வெளியில் எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது, குழந்தைங்கள பார்த்துக்கணும் அப்படின்றதுனால, வீட்டுக்காரையும் பார்த்துக்கணும் அப்படின்றதுனால 2 வேலையை பார்த்துட்டு கோழியும் பார்த்துட்ருக்கேன் சார்.
ம்.
பசங்களையும் பார்த்துட்டு கோழியும் பார்த்துட்ருக்கேன்.
கோழி வளர்ப்புலாம் எப்படி உங்களுக்கு வந்து இது வளர்க்கணுன்ட்டு எப்படி தோணுச்சு?
உழவர் பயிற்சி மூலியமாக தான் சார் போயிட்டு பார்த்து தெரிஞ்சு ட்ரைனிங் கூப்பிட்டாங்க சார். இருந்துட்டு ஒரு டைமு வீட்டில் இருந்துட்டு இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மூலிமா அப்படியே பண்ணிகிட்ருக்கேன் சார் நாட்டுக்கோழி.
இல்லை, இப்போ கோழி வளர்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் அதில் பிரச்சனைகள்லாம் வரும்போது, இப்போ நோய்கள் அது இதெல்லாம் வரும்போது எப்படி வளர்க்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்காக நீங்கள் போயிருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார், அதுக்காக தான் போனேன் நான்.
ஆரம்பத்தில் எவ்வளோ கோழிகள் வளர்க்க ஆரம்பிச்சிங்க?
ஃபஸ்ட்டில் வந்து நான் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு 20 கோழி இருந்தது சார். வீட்டு கோழியே வந்து 20 கோழி இருந்தது. அந்த 20 கோழியை வச்சு பண்ண சொல்ல வந்து எனக்கு நோய் தாக்கம் அதிகமாக இருந்ததுனால அப்போ தான் ஆஃபீஸ் மூலயமா போயிட்டு தெரிஞ்சு பண்ணேன் சார்.
உழவர் பயிற்சி மையத்துக்கு போனீங்க.
உழவர் பயிற்சி மூலயமா போயிட்டு பார்த்து தெரிஞ்சு என்ன நோய் வந்தால் என்ன பண்ணலாம், எந்தெந்த டைமில் எந்தெந்த சிக்கு இறக்கி ப்ரீடு இறக்கி பண்ணலாம் அப்படின்ட்டுக்காக ஆலோசனைலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறமா இப்போது 20லேருந்து இப்போ 500 வரலாம் பண்ணிகிட்ருக்கேன்.
முதல்ல எப்படி கோழி வளர்த்தீங்க? இப்போது இந்த பயிற்சிக்கு போன பிறகு இதெல்லாம் எப்படி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க? வருமானம்லாம் எப்படி வருதுங்க?
எனக்கு வந்து இடம் வந்து ரொம்ப சின்ன இடம்தான், வீட்டில் தான் பண்ணிகிட்ருக்கேன். வெளியில் இடம்லாம் ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. ஃபஸ்ட்டில் வந்து வீட்டில் ஒரு 20 கோழின்றதுனால வெளியில் விட்டு மேய்ச்சிட்டு இருந்தோம். இப்போ 500 கோழின்றதுனால வெளியில் வச்சு மேய்க்க முடியாது அப்படின்றதுனால ஷெட்டு போட்டு கொட்டாய்க்கு போட்டு அதில் தீவன முறையில் வச்சு பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஷெட்டெல்லாம் என்ன மாதிரி அமைச்சிருக்கீங்க?
ஷெட்டு வந்து கூரை ஷெட்டு, மேலே வந்து ஷீட்டு போட்டு சுற்றி வலை கட்டி பண்ணிகிட்ருக்கோம் சார். அதை மாதிரி பண்ணி செஞ்சிட்ருக்கோம்.
அதுக்கு அந்த வெயில் காலத்தில் வெயில் அதிகம் இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரியான அந்த சீதோஷ்ண நிலையெல்லாம் சமமாக வச்சுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ஆமாம் சார். வெயில் டைமில் வந்து அதுக்கேற்ற மாதிரி சீசனுக்கு தண்ணி அடித்து இது பண்ணி குளிர்ச்சியாக வச்சு பார்த்துப்போம். மழை டைமில் வந்து கொஞ்சம் கதகதப்பாக வச்சு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இடத்த ஃபாலோ பண்ணி வச்சு பார்த்துப்போம் சார்.
அது குஞ்சு உற்பத்தியெல்லாம் நீங்களே செய்வீங்களா?
இன்குபேட்டர் வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு அந்த அளவுக்கு இதனால சிக்கு ஆஃபீஸ் மூலிமா வாங்கி பண்ணிட்டு செஞ்சிட்ருக்கேன் சார்.
கோழி குஞ்சுகளை வாங்கி நீங்கள் வளர்த்துருவீங்க.
உழவர் பயிற்சி ஆஃபீஸ் மூலிமா போயிட்டு வாங்கிட்டு வந்து பண்ணிகிட்ருக்கேன் சார்.
இப்போ ஒவ்வொரு தடவையும் அந்த கோழி குஞ்சுகள் வாங்கி வளர்த்து அதுக்கப்புறம் விற்றுட்ருக்கீங்க.
வளர்த்து விடுத்துடுவேன். 3 மாதத்துலேயே சிக்கு வாங்குவேன். 3 மாதம் வளர்ப்பேன். 3 மாதம் கழித்து 90 நாள்லேயே சேல்ஸ் பண்ணிவிடுவேன் சார். கறிக்காக சேல்ஸ் பண்ணிவிடுவேன். அதில் எது நல்ல ப்ரீடாக இருக்கிறத பார்த்து முட்டைக்காக வச்சு பண்ணிப்பேன்.
இப்போ இந்த கோழிகள் வந்து நிறைய ரகங்கள் இருக்கு இல்லைங்களா? அதில் என்ன ரகங்கள் நீங்கள் வளர்க்குறீங்க?
இருக்குது சார். கிரிராஜா, வனராஜா, கடக்கநாத்து, அப்புறமேட்டு வந்து பெருவடை, சிறுவடை இதெல்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்கோம் சார். பெருவடைன்றது அது வந்து கறிக்காக பண்ணுறது. சிறுவடை வந்து முட்டைக்காகவும் பண்ணலாம். அது வந்து கறிக்காக இதாகாது. பெரிய ரகம் வந்து கறிக்காக நல்லா வெயிட்டு வரும், அது பண்ணும். கிரிராஜா, வனராஜா வந்து முட்டைக்காக பண்ணுறதுக்காக அது முட்டை ப்ராசஸ்க்காக வச்சுக்கிறோம் சார். அது ரெண்டு.
இதில் எப்படி வருமானம்லாம் எப்படி இருக்குங்க?
பரவாயில்ல வருது சார்.
எவ்வளோ செலவாகும், எவ்வளோ வருமானம் கிடைக்கும்?
ஒரு 40,000 செலவு பண்ணுறேன்னா இன்கமிங் வந்து ஒரு 20,000 வரும் சார். பாதிக்கு பாதி லாபம் வரும் சார்.
இது எத்தனை மாதத்துலைங்க?
3 மாதத்துலேயே பண்ணிடலாம் சார். 3 மாதம் 90 நாள்லேயே சிக்கு வாங்கி உற்பத்தி பண்ணி 90 நாள்லேயே செஞ்சிடலாம் சார்.
அதனால் இப்போ கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு லாபகரமான தொழில் தான்.
லாபகரமான தொழில்.
ஆனால் அது வந்து அந்த பராமரிப்புங்கிறது நம்ம கவனமாக பார்த்துக்கணும்.
ஆமாம், பராமரிப்பு வந்து எந்த அளவுக்கு காற்றோட்டம் நல்லா இருக்கணும், இடம் நல்லா ஃப்ரீயாக இருக்கணும், அதுக்கு வந்து தண்ணி கரெக்டாக வைக்கணும், தீவன முறை வந்து நல்லா கரெக்டாக ஃபாலோ பண்ணோமா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நல்லா கோழி நல்லா வளர்ந்துடும் சார்.
தீவனம்லாம் என்ன கொடுக்குறீங்க?
தீவனம் வந்து SKM Krish கொடுக்குறோம் சார்.
ஆமாம், பண்ணிகிட்ருக்கோம் சார்.
வாங்கி ஆமாம். ம்.
சிக்குக்கு வந்து ஒரு மாதத்துக்கு வந்து நைஸ் ஃபீடுன்னு ஒன்று இருக்குது, அது தருவோம். நெக்ஸ்ட்டு வந்து ரஃப்பு தருவோம்.
ம்.
2 மாதத்துக்கு வந்து ரஃப் ஃபீடு தருவோம் சார்.
இப்போ இது தவிர கோழி தவிர வேறு என்ன வளர்க்குறீங்க?
காடை பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம். காடை.
ஆமாம்,
அந்த காடை வளர்ப்பு பற்றி சொல்லுங்களேன்.
காடை வந்து சிக்கு வந்து வெளியில் வாங்கி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரூடிங் ஷெட்லாம் வந்து ஒரு சிக்குக்கு வந்து 1 வாட்ஸ் பல்புன்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஈட்டு வந்து கறி பானை தான் பண்ணுறேன். வல்லுக்கு பல்பு போட்டு நான் பண்ணுறதில்ல. 1 வாட்ஸுக்கு வரும்னா அது வந்து அதுக்கேற்ற டெம்பரேச்சரில் வச்சு 15 நாளைக்கு ஒரு டைம் வந்து ப்ரூடிங் ஷெட் போட்டு இது பண்ணி செய்வேன் சார். வெயில் டைமில் வந்து 7 நாளில் போதும். மழை டைமில் வந்து 15 நாள் கம்பல்சரி வச்சு ப்ரூடிங் ஷெட்டில் இருக்கணும். ப்ரூடிங் ஷெட்டில் 15 நாள் கழித்து வந்து வெளியில் எடுத்து விட்டுடுவோம். அப்புறமேட்டு வந்து ஒரு 25 நாளில் வந்து இடம் வேறு இடம் சேஞ்ச் அப் பண்ணி 30 நாளில் கறி கடைக்கு போய்டும் சார். 30 35 நாளில் கறி கடைக்கு போயிடும்.
இது காடை குஞ்சுகள் தான் வாங்கி வளர்க்குறீங்க.
ஆமாம், சிக்கு வெளியிலேருந்து வாங்கி அது வளர்த்து கறி கடைக்கு கொடுக்குறோம் சார்.
ம். வாங்கி வளர்த்து விற்பனைக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க?
30 to 35 நாள் ஆகும் சார்.
ம். அதனால் சுமார் ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து விற்பனைக்கு வந்துடும்.
ஒரு மாதத்துக்குள்ளே வந்துடும். 250 கிராம் வந்துடும் சார்.
ம்.
நம்ம இப்போ அதுக்கு தீனி இது ஃபீடு எந்த அளவுக்கு போட்டு அதுவும் அதே மாதிரி தான். கோழி எப்படி எந்த அளவுக்கு ப்ராசஸ் பண்ணி வச்சுக்கிறோமோ, காத்தோட்டமாக வச்சுக்கிறோமோ, ஃபீடு எந்த அளவுக்கு போட்டு இது பண்ணி வச்சுக்கிறோமோ அதே மாதிரி 22 நாள்லேயும் விற்கிறதையும் இருக்குது, 35 நாள்லேயும் விற்கிறதும் இருக்குது சார்.
ம். அது என்ன வித்தியாசங்க?
அது மாதிரி அது வந்து ஃபஸ்ட் டைமில் பண்ணுறது வந்து 25 நாள்லேயே சேல்ஸ் பண்ணிடலாம். அது பண்ண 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 வந்து அந்த இடம் வந்து ஒரு ஆமாம் சார்.
எடை கூட்டுறதுங்களா? ம்.
அதனால் வந்து அது இடம் வந்து புதுசு புதுசாக இருந்ததுன்னா 20 22 நாள்லேயே சேல்ஸ் ஆகிடும். பழசாக இருக்கிறதுனால அது நல்லா மினிமம் 35 நாள் இருந்தால் க்ரோத்து நல்லாயிருக்கும் சார்.
இப்போ காடை குஞ்செல்லாம் என்ன விலைக்கு வாங்குறீங்க?
8 ரூபான்னு வாங்குறேன் சார்.
அது எத்தனை நாள் குஞ்சு வாங்குவீங்க?
One day சிக்கு சார். ஒன் டே சிக்கு தான். ஒன் டே சிக்கு வாங்கி அது ப்ரூடிங் ஷெட்டு போட்டு இது பண்ணணும். அவங்க வந்து இன்குபேட்டரில் வச்சு பொரிக்கிறதுனால வந்து நம்ம ஈட்டு வந்து 15 நாள் போட வேண்டியதாக இருக்குது. இது வந்து இயற்கை முறையில் பொரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா 4 நாள் 5 நாள்லேயே ப்ரூடிங் ஷெட்டு சரியாக போயிடும் சார். அது வந்து அந்த அளவுக்கு ஈட்டு வந்து நம்மளுக்கு தர முடியாதனால 15 நாள் போட்டு ஈட்டு பண்ணி செஞ்சுட்ருக்கோம் சார்.
வளர்ந்த காடை விற்பனைக்கு வரும்போது எவ்வளோக்கு விற்குங்க?
ரேட்டுங்களா சார்?
ம்.
38லேருந்து 42 ரூபா வரலாம் போகும் சார்.
ம். 7 ரூபா அல்லது 8 ரூபாய்க்கு நீங்கள் காடை குஞ்சு வாங்குறீங்க.
அது வந்து தீவனம் வந்து ஒரு வாழ்நாள் முழுவதும் வந்து 1/2 கிலோ சாப்பிடுங்க சார்.
விற்கும்போது? ம்.
இந்த ஒன் டே சிக்குலேருந்து 35 நாள் வந்து 500 கிராம் ஃபீடு சாப்பிடும். அந்த 500 கிராம் ஃபீடு போக சிக்கு 8 ரூபா போக ப்ராஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காடைக்கு 3 ரூபா நிற்கும் சார்.
ம்.
3 ரூபா நிற்கும்.
அதனால் இப்போ காடை எவ்வளோ காடை வளர்க்குறீங்க இப்போது?
நான் 3000 காடை 2000 காடை நம்மளுக்கு வந்து இப்போது டிமாண்டாக இருக்கிறதுனால மினிமம் 2000 காடை பண்ணுவேன் சார். மாதம் 2000 காடை பண்ணுவேன். 15 நாளைக்கு ஒரு டைம், 15 நாளைக்கு ஒரு டைம் ரொட்டேஷனில் அது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் சார்.
இந்த பராமரிப்பெல்லாம் என்ன முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது இருக்குங்க?
முக்கியமாக வந்து நோய் வராமல் பார்த்துக்கணும் சார். வெள்ளை கழிச்சல் அதிகமாக வரும் சார் காடைக்கு.
ம். ம்.
அந்த வெள்ளை கழிச்சல் வரத்துக்கு காரணம் வந்து தண்ணி வந்து சுத்தமான தண்ணியாக இருக்கணும். இடம் வந்து ஈரப்பதம் இல்லாமல் காஞ்சி வச்சுருந்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
அதுக்கு சுத்தமாக இருக்கணும், காத்தோட்ட வசதி இருக்கணும்.
இடம் சுத்தமாக இருக்கணும்.
இது இருந்ததுன்னா காடைக்கு நோய் வர வாய்ப்பே இல்லை. நாட்டுக்கோழிக்கு வர நோய் வந்து காடைக்கு வரவே வராது. நம்மளா எதனா மிஸ்டேக் பண்ணால் தான் காடைக்கு நோய் வருமாக்காண்டி அதுக்கும் தானாக நோய் எதுவும் வராது சார்.
ம். ஈரப்பதம் அதிகமாகாமல் பார்த்துக்கணும்.
ஆமாம், ஈரப்பதம் பூமியில் வளர்க்குற மாதிரி இருந்தால் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. காய்ச்சி வச்சுருந்திங்கன்னா, இடம் ஈரமாக இல்லாமல் வச்சுருந்திங்கன்னா நோய் எந்த நோவும் வராது.
ம்.
க்ரோத்தும் நல்லா வளர்ந்துடும். இப்போ 25 நாள்லேயே வளர்ந்துடும். அது மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்கள் வளர்க்குறது எல்லாமே பூமியில் தான் வளர்க்குறீங்களா? கூண்டில் அந்த மாதிரி வளர்த்துட்ருக்கீங்களா?
இல்லை சார், முட்டை காடை வந்து கேஜியில் வளர்க்குறோம்.
ம்.
கறிக்காடை வந்து கீழே தான் வச்சு பண்ணிகிட்ருக்கோம் சார். வீட்டு மாடி மேலே வச்சு பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம். அது எப்போவாவது நோய்கள்லாம் வந்திருக்கா காடை வளர்க்குறதுல?
நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப அடி வாங்கியிருக்கேன் சார். வெள்ளை கழிச்சதுனால அடி வாங்கியிருக்கேன்.
ம். ம்.
அப்போ தான் வந்து உழவர் ஆஃபீஸ் மூலிமா போயிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் என்னென்ன நோய் வரும், அதுக்கு என்னென்ன மெடிசன்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டுக்காக செஞ்சு.
ம். பக்கத்தில் எங்கே இருக்குது உங்களுக்கு பயிற்சி மையம்?
ஏனாத்தூர் ஆஃபீஸ் சார்.
ம். உழவர் பயிற்சி மையம் இருக்குது.
ஆமாம், காஞ்சிபுரம் ஏனாத்தூர் ஆஃபீஸ் இருக்கு.
ம்.
உழவர்.
கால்நடை பல்கலைக்கழகத்தினுடைய பயிற்சி மையம் அங்கே இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ எங்கேயாவது ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டால் அங்கே போய்ட்டு நீங்கள் கேட்டுக்குவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக போனோன்னா கரெக்டாக சொல்லிவிடுவாங்க.
ம்.
எல்லாம் போக வாய்ப்பு இல்லைனாலும் ஃபோனில் கேட்டாலும் கரெக்டாக பதில் சொல்லிவிடுவாங்க. இதுக்கு இந்த ஃபாலோ பண்ணுங்க, இதை செய்யுங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதை பண்ணிப்போம் சார்.
இது பயிற்சிகள்லாம் நடக்குதுங்களா?
ஆ, நடக்குது சார்.
நீங்கள் என்ன பயிற்சிகள்லாம் நீங்கள் போயிருக்கீங்க?
நிறைய பயிற்சிக்கு கூப்பிட்டுட்ருக்காங்க. ஆனால் எனக்கு டைம் இருக்கிறதுனால நான் போக மாட்டேன் சார். மேடம் நிறைய கூப்பிட்ருக்காங்க.
ம்.
காடை, கோழி, பன்னி, ஆடு, மீன் வளர்ப்பு இதெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. வைக்கிறாங்க பயிற்சி. எனக்கு போக டைம் இல்லைனால என்னால் போக முடியல.
இந்த கோழி காடை வளர்ப்புக்கும் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ம்.
இல்லை சார், நானாக தான் பண்ணி அப்புறமேட்டு தான் பயிற்சி.
ம். ஆனால் ஆலோசனைக்கு வேணும்னா நீங்கள் கேட்டுக்குவீங்க.
ஆமாம், எதனா டவுட்டுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுப்பேன்.
ம்.
அவங்க அந்த டவுட் கிளியர் பண்ணாங்கன்னா அது இது பண்ணிப்பேன் சார்.
ம். சரிங்க. இப்போது இந்த மாதிரி கிராமப்புறத்தில் அல்லது வந்து இப்போ நீங்கள் அதாவது நிறைய நிலம் இல்லாத போதும் கூட குறைவான இடவசதி இருந்தால் கூட நம்ம வந்து இந்த மாதிரி வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வளர்த்துட்ருக்கீங்க.
என்ன? ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த இட வசதிங்கிறத அதை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் சார் இருந்தது. வீட்டில் யாருமே பண்ணக்கூடாது, எதிர்ப்பு தான் பண்ணாங்க. வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, வீட்லேயும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னா எப்படி, நான் அதுக்கேற்ற மாதிரி நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானாக இறங்கி பண்ணிகிட்ருக்கேன் சார்.
வீடுனா வீட்டை சுற்றி பண்ணுறீங்களா? அந்த ம்.
வீட்டை சுற்றி இல்லை சார், நம்ம வீட்டை சுற்றி வீடு இருக்குது சார். மாடி மேலே பண்ணிகிட்ருக்கேன். பேக் சைடில் வந்து கொஞ்சம் 10க்கு 10 அந்த இடத்துல பண்ணி.
ஸோ அதனால் இப்போது வளர்ப்பே வந்து காடை வளர்ப்பெல்லாம் மாடியில் தான் பண்ணுறீங்க.
ஆமாம் சார், முட்டை காடையும் அதில் தான் வச்சு பண்ணி, முட்டை காடைன்றது வந்து சாப்பிட்ற முட்டை வந்து வச்சு பண்ணிகிட்ருக்கேன். கறி காடை வந்து அது தனியாக பண்ணிகிட்ருக்கேன். கீழே வந்து நாட்டுக்கோழி வச்சு பண்ணிகிட்ருக்கேன்.
ம். அதனால் இந்த மாதிரி கோழி வளர்ப்பு, காடை வளர்ப்பு இந்த மாதிரிலாம் செய்யணுன்னா நிறைய இடம் தேவை அப்படின்ட்டு தேவை கிடையாது இல்லைங்க?
இருந்தால்
நிறைய இடம் வேணுன்ட்டு தேவை கிடையாது.
இடம் தேவை, நம்ம வளர்க்கணும், நம்ம எப்படி வேணாலும் பண்ணணும் அப்படின்னா சின்ன ஒரு 10க்கு 10 இடம் இருந்தால் கூட கேஜி மூலியமாக கூட வச்சு கூட நம்ம பண்ணிக்கலாம்.
கூண்டு முறையில்.
கூண்டு முறையில் கூட வச்சு பண்ணிக்கலாம். மாடி இருந்ததுன்னா மாடி மேலே வச்சு கூட நம்ம அழகாக பண்ணிக்கலாம் சார்.
ம்.
எந்த வந்து 16க்கு 16 தான் இடம் சார். அதில் நான் 2000 சிக்கு வளர்க்குறேன். அதில் கொஞ்சம் பிட்டு வந்து முட்டை கடைக்காக வச்சு பண்ணிகிட்ருக்கேன் சார்.
காடை முட்டைகள்லாம் எப்படி விற்பனை எப்படி ஆகுதுங்க?
40 நாளில் விட்டுருவேன் சார்.
ம்.
45 நாள்லேருந்து வரும். ஆனால் வந்து 60 நாள் கழித்து தான் சார் நல்லா முட்டையிடும்.
ம்.
ஒன்று ஒன்று வந்து நல்லா இழுத்து இருந்ததுங்கன்னா 45 நாளில் விடும். முழுக்க காடை வளர்ச்சி வந்து 60 நாள்லேயே வந்து ஸ்டார்ட் ஆகிடும் சார் முட்டையிடுறதுக்காக.
ம்.
அது முட்டை வந்து சாப்பிட்ற முட்டைன்றதுனால ஆண் காடை இல்லாமல் வெறும் பெண் காடை வச்சு மட்டும் முட்டை ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
இப்போ முட்டை அப்படின்னாவே இப்போ கோழி முட்டை தான் நிறைய வாங்கி பயன்படுத்துவாங்க இல்லைங்களா? இந்த காடை முட்டைங்கிறது அந்த பயன்பாடுங்கிறது எப்படி இருக்குங்க?
ஆமாம் சார். ஃபஸ்ட்டில் தெரியல காடை முட்டைன்னா காடைன்னா நானே தெரியாமல் தான் இருந்தது.
ம்.
இப்போ வந்து பரவாயில்ல சார். இப்போ மக்கள் வந்து நிறைய வாங்கி போகிறாங்க. வந்து வீட்டாண்டே வந்து கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. என்னால் தான் பண்ண முடியல, தர முடியல சார்.
ம்.
அந்த அளவுக்கு இருக்குது சார்.
காடை முட்டையும் வந்து சத்து நிறைய வந்து இருக்குங்கிறது.
சத்துன்றதுனால குழந்தைங்களுக்காக நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. அது இல்லாமல் நம்ம இயற்கை முறையில் கொஞ்சம் மெடிசன்லாம் இது பண்ணாமல் அது பண்ணுறதுனால வந்து வீட்டாண்டே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க சார்.
ம். ம். இயற்கை முறைன்னா எப்படி என்ன என்ன பண்ணுறீங்க?
கீரை, முருங்கைக்கீரை, அவுத்திக்கீரை, அப்புறமேட்டு வந்து கோஸு இதெல்லாம் வந்து கட் பண்ணி போடுவோம் சார்.
ம்ஹ்ம்.
கட் பண்ணி போட்டோன்னா அது முட்டை கடை ஈல்டு நல்லா வரும். அது நோயும் எதிர்ப்பு சக்தி அது கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம இருக்கும்.
இதெல்லாம் எப்படி அந்த கழிவுகள் அந்த மாதிரி வாங்கி கட் பண்ணி போடுவீங்களா? இப்போ ம்.
இல்லை இல்லை, ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி போவோம். கடை மார்க்கெட்டில் வந்து அதை ஒதுக்கிறாங்களே சார், அந்த மேலே இருக்கிற தோல்லாம் அதை பிரித்து போட்டுருவாங்க.
வாங்கி ம்.
அதை வாங்கிட்டு வந்து கட் பண்ணி போடுவோம் சார்.
ம்.
அதுக்காக அழுகி போன அது மாதிரிலாம் போட மாட்டோம். நல்லதானமாக இருக்கிறது தான் போட்டு விடுவோம் சார்.
அதனால இந்த மாதிரிலாம் கொடுத்து வளர்க்குறதுனால அது நல்ல வளர்ச்சி இருக்கும் இல்லைங்களா?
வளர்ச்சி முட்டை ஈல்டும் நல்லா இருக்கும். அதனால் அதே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ம். இப்போ இந்த மாதிரி குறைவான இடம் வச்சும் இந்த மாதிரி காடை, கோழிகள்லாம் வளர்க்கணும் அப்படின்ட்டு முயற்சி செய்யக்கூடிய உங்களை போன்ற மற்ற மகளிருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்னங்க? இது எப்படி கவனமாக எப்படி வளர்க்கணும்? எப்படி அதில் எப்படி வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி.
வீட்டில் இருந்தும் பெண்கள் பண்ணலாம். வேலைக்கு போகிற பெண்கள், காலேஜுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ்க்குள்ள ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே பண்ணலாம். நம்ம பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம் சார். இது ஒன்றும் அது பெரிய விஷயமே கிடையாது. அதுக்குன்னு கொஞ்சம் காலையில் வந்து ஒரு 1 ஹவர் டைம் பண்ணால் போதும். ஈவினிங் வந்து ஒரு 1 ஹவர் டைம் பண்ணால் போதும். காலையில் வந்து தண்ணி தீனி வச்சுட்டு கூட ஈவினிங் வந்து ஒரு 4-5 மணிக்கு கூட வந்து பண்ணி செய்யலாம் சார். அது வந்து பெரிய இதுவெல்லாம் இல்லை சார். அதுக்கு பார்க்கணுன்னு அவசியமே இல்லை சார்.
அது நாள் முழுக்க அதை பார்த்துட்ருக்க வேண்டியது இல்லை.
அதுக்கு உண்டான ஃபீடு தண்ணி வச்சுட்டோங்களா ஈவினிங் வந்து கூட தண்ணி தீனி வச்சு பண்ணி செய்யலாம். ஆனால் வந்து நான் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த சொல்கிறேன் சார்.
ம்.
வீட்டிலேருந்து பண்ணுற பெண்கள் வந்து அதுக்குன்னு தனியாக ஒதுக்கி பண்ணாங்கன்னா அவங்க வந்து ஒரு 35 நாளுன்றது இப்போ 25 நாள் 30 நாள்லேயே நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம். அதுக்குன்னு டைம் பண்ணி சென்ட் பண்ணி அதுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யணும், அதுக்குன்னு எடுத்து பார்த்து பண்ணிங்கன்னா 25 நாள்லேயே நம்ம விற்பனைக்கு பண்ணிடலாம் சார்.
ம். விற்பனைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இல்லைங்களா?
விற்பனைக்கு வாய்ப்புகள் இருக்குது.
எல்லாமே. அதனால் எந்த அளவுக்கு உற்பத்தி செஞ்சாலும் அதுக்கு விற்பனையும் இருக்குது, மார்க்கெட்டிங் இருக்குது.
மார்க்கெட்டிங் இருக்குது. மார்க்கெட்டிங் இருக்குது சார்.
என்ன முத்தழகு, காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூர் M.துர்கா தேவி அவங்க காடை வளர்ப்பு பத்தி சொன்ன விவரங்களை கவனமா கேட்டுக்கிட்டியா?
அக்கா, இவங்க சொன்ன தகவல்கள் ரொம்பவே பயனுள்ளதா இருந்துச்சு.
வீட்டுல இருக்கிற பெண்களுக்கும் வேலைக்கு போனாலும் இன்னொரு வருமானம் பார்க்கலாம்னு நினைக்கிற பெண்களுக்கும் இவங்க சொன்ன தகவல்கள் பயனுள்ளதா இருந்தது.
ஆமாக்கா, இவங்க சொன்னதை கேட்ட பிறகு எனக்கும் ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு. நானும் காடை வளர்ப்பு செஞ்சு அதுல வருமானத்தை எடுக்க போறேன்க்கா.
அப்படின்னா இனி நீயும் சுயமா தொழில் செஞ்சு சொந்த கால்ல நிக்க போறேன்னு சொல்லு.
ஆமாக்கா, ஒரு கை தட்டுனா ஓசை வராதுல்ல. இனி பாருங்க என் மச்சானுக்கு நான் எப்படி ஒத்தாசையா இருக்கேன்னு.
நாட்டுல பல கோழி நாம் வளர்க்க எற்ற கோழி.
தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி, தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி.
ஹை, நாட்டுல பல கோழி புறக்கடை வளர்ப்புக்கும் புரதச்சத்து தேவைக்கும்
பொருளாதார மேன்மைக்கும் புது புது ரக கோழி.
நாட்டுல பல கோழி கூறஞ்ச செலவுல கூடுதலா எடை கிடைக்கும்.
ஏழை மக்களுக்கு ஏற்றம் தரும் கினிக்கோழி.
ஏழை மக்களுக்கு ஏற்றம் தரும் கிணிக்கோழி.
தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி, தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி.
பண்ணை தொழில் முனைவோர்க்கு பாங்கான ரகம் இது.
மிகு சுவை இறைச்சி தரும் மேம்பட்ட ரகமிது.
ஆயுள் அதிகமுள்ள ஆற்றல் மேம்பட்ட
முத்து வண்ண கினி கோழி முட்டை வைக்கும் வருஷம் எல்லாம்.
நாட்டுல பல கோழி நாம் வளர்க்க ஏற்ற கோழி, ஏற்ற கோழி.
தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி, தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பருத்தியில் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். பணப்பயிர்களில் முக்கிய பயிரான பருத்தி இந்திய நாட்டின் பொருளாதாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்தியாவில் பருத்தி சுமார் 120.69 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிர் செய்யப்பட்டு சுமார் 6.16 மில்லியன் மெட்ரிக் டன் உற்பத்தியுடன் உலக அளவில் சாகுபடி பரப்பு மற்றும் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. இந்தியாவில் இதன் உற்பத்தி திறன் ஒரு ஹெக்டேருக்கு 510 கிலோ ஆகும். தமிழ்நாட்டில் பருத்தி சுமார் 2 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்படுகிறது. தமிழகத்தில் இதன் உற்பத்தி திறன் ஒரு ஹெக்டேருக்கு 689 கிலோ ஆகும். தமிழ்நாட்டில் பருத்தி குளிர்கால இறவை, குளிர்கால மானாவாரி, கோடைக்கால இறவை மற்றும் நெல் தரிசு என 4 பருவ காலங்களில் பயிர் செய்யப்பட்டு வருகின்றது. உழவர்கள் தரமிக்க பருத்தி ரகங்களையும் சரியான தொழில்நுட்பங்களையும் கடைபிடிப்பதோடு விளைவித்த தரமான பருத்தி மற்றும் விதை பருத்திக்கு உரிய விலை பெறுவதற்கு அறுவடை மற்றும் அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்களை பின்பற்றி அவற்றின் தரத்தினை பாதுகாக்க வேண்டியது அவசியம். அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் என்பது பயிர் அறுவடை செய்ததில் இருந்து அது நுகர்வோரை சென்றடையும் வரை மேற்கொள்ள வேண்டிய தொழில்நுட்பங்கள் ஆகும். உற்பத்தியாளர்களிடம் உள்ள விளைபொருட்கள் பயனாளரை சென்றடையும் வரை பல விதங்களில் சேதம் ஏற்பட்டு பொருளாதார அளவில் இழப்பை ஏற்படுத்துவது மட்டுமின்றி தரத்தையும் வெகுவாக பாதிக்கிறது. ஆகவே அறுவடை சமயத்திலும் அறுவடைக்கு பின்பும் கையாள வேண்டிய தொழில்நுட்பங்களை பின்பற்ற வேண்டியது அவசியமாகும். பருத்தியில் அறுவடைக்கு பிந்திய மேலாண்மை என்பது பருத்தியை அதன் தண்டிலிருந்து பிரித்தெடுத்தல், உலர்த்துதல், சேமித்தல் மற்றும் போக்குவரத்து ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். பருத்தியின் தரத்தை மேம்படுத்துவதற்கும் அதன் மாசுபடும் தன்மையை குறைப்பதற்கும் சில வழிமுறைகளை கையாள வேண்டும். நீண்ட கால, மத்திய கால மற்றும் குறுகிய கால பருத்தி ரகங்களை அவற்றின் வயதிற்கு ஏற்றபடி தகுந்த பருவங்களில் விதைத்து மழையற்ற தெளிவான சூழ்நிலையில் அனைத்து காய்களும் வெடிக்கும்படி செய்வது நல்லது. பருத்தி காய்களில் மேலிருந்து கீழாக லேசாக கீறல் தோன்றி பின்பு சுமார் 2-3 நாட்களில் முழுவதுமாக நன்றாக மலர்ந்து வெடிக்கும். பருத்தி செடியில் உள்ள காய்களில் குறைந்தது 50% வெடித்த பின்புதான் பருத்தி அறுவடையை ஆரம்பிக்க வேண்டும். முழுமையாக வெடித்து மலர்ந்த பருத்தியை மட்டும் அறுவடை செய்ய வேண்டும். சரியாக வெடிக்காத காய்களிலிருந்து பருத்தி எடுக்கக்கூடாது.
வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 10 நாட்களுக்கு ஒரு முறை வீதம் பருத்தி எடுக்கலாம். நன்கு மலர்ந்து வெடித்த காய்களில் உள்ள 4 அல்லது 5 சுளைகளையும் கைவிரல்களை காய்க்கு பக்கவாட்டில் கொடுத்து லாவகமாக எடுக்க வேண்டும். அதிக வெயில் மற்றும் ஈரமான வானிலையின் போது பருத்தி எடுப்பதை தவிர்க்க வேண்டும். காலை இளம் வெயில் நேரத்திலிருந்து 10 மணிக்குள்ளாகவும் மாலை 3 மணிக்கு பின்பும் பருத்தி எடுப்பது நல்லது. நடுப்பகலில் வெப்பமான சூழ்நிலையில் எடுக்கப்படும் பருத்தியில் காய்ந்து ஒடிந்த பூவிதழ்களும் சருகுகளும் சேர்ந்து நல்ல பருத்தியோடு கலந்துவிடும் வாய்ப்பு உள்ளது. பருத்தியின் மேல் பகுதியில் உள்ள காய்ந்த இலை சருகுகள் கீழ்ப்பாகத்தில் உள்ள வெடித்த பருத்தியில் விழுந்து ஒட்டிக்கொள்ளும். இதை தவிர்ப்பதற்கு செடியின் அடிபாகத்திலிருந்து பருத்தியினை எடுக்க தொடங்க வேண்டும். மேலும் பச்சை காய்களை வெயிலில் உலர்த்தி வெடிக்க செய்தோ அல்லது தடியால் அடித்து பருத்தியை காய்களிலிருந்து பிரித்து எடுப்பதை தவிர்க்க வேண்டும். தூய்மையை பேணுவதற்காக புழு, பூச்சி மற்றும் நோயினால் சேதமடைந்த பருத்தியை தனியாக ஒரு பையில் சேகரிக்க வேண்டும். மழையினால் நனைந்த பருத்தியை நன்கு உலர்ந்த பிறகு அறுவடை செய்ய வேண்டும். கடைசியாக அறுவடை செய்யப்படும் பருத்தியின் தரம் குறைவாக இருப்பதால் தனியாக சேமிக்கப்பட வேண்டும். பருத்தியை விதையிலிருந்து பிரித்த பிறகு அவற்றை நிழலில் உலர்த்துவது அவசியம். சிமெண்ட் தரை இல்லாவிட்டால் தரைப்பகுதியில் பருத்தி துணியை பரப்பி பின் சேமிக்க வேண்டும். குவிக்கப்பட்டிருக்கும் பருத்தி குவியல்கள் பருத்தி துணியினால் மூடப்பட வேண்டும். பருத்தி சேமிக்கப்படும் அறைகள் தூசு, அழுக்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள் உட்புகா வண்ணம் இருத்தல் வேண்டும். பருத்தி சேமிக்கும் இடம் சுத்தமானதாகவும் ஈரமற்றதாகவும் இருத்தல் அவசியம். தும்பும் தூசியும் இல்லாதபடி எடுக்கப்படும் சுத்தமான பருத்தி சுளைகளை தனியாக ஒரு பையிலோ அல்லது சாக்கு பையிலோ வைத்துக்கொண்டு செடியிலிருந்து கிடைக்கும் தரம் குறைந்த அல்லது கொட்டை பருத்தியை தனியாக இன்னொரு பையிலும் வைத்துக் கொள்ள வேண்டும். துணி பையில் சேமிப்பதால் பருத்தி மாசுபடாமல் சுத்தமாக இருக்கும். எடுத்த பருத்தியை வயலின் மண் தரை மேல் கொட்டி வைப்பதோ நாள் முழுவதும் சூரிய வெப்பத்தில் காயும்படி போட்டு வைப்பதோ கூடாது. மர நிழலிலோ அல்லது பண்ணையை சேர்ந்த வீட்டு முற்றங்களிலோ கெட்டியான மண் அல்லது சிமெண்ட் தரையில் பருத்தியை அம்பாரம் போட்டு பின்பு விற்பனைக்கு முன் நல்ல பருத்தி கொட்டை பருத்தியை மறுபடியும் தரம் பிரித்து சாக்கு பைகளில் தைத்து விற்பனைக்கு அனுப்ப வேண்டும். தர கட்டுப்பாட்டுக்கு உட்படுத்தப்பட்ட பருத்திக்கு தனி மதிப்பும் கூடுதல் விலையும் உண்டு. விதை பருத்தியில் அறுவடை மற்றும் அறுவடை பின்னேர்த்தி பற்றி தெரிந்து கொள்வோம். பொதுவாக விதை பருத்தியில் தக்க தருணத்திற்கு முன்பே அறுவடை செய்வதால் விதைகள் சுருங்கி சிறுத்து காணப்படும். இதனால் முளைப்பு திறன் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. அதே சமயம் காலதாமதமாக பறித்தாலும் சுற்றுப்புற சூழலினால் முளைப்பு திறன் பாதிக்கப்படும். பொதுவாக மகரந்த சேர்க்கை நடைபெற்று 45 முதல் 55 நாட்களில் விதைத்த விதைகள் முதிர்ச்சி அடைந்து அறுவடைக்கு தயாராக இருக்கும். நன்கு வெடித்த காய்களை மட்டும் அறுவடை செய்ய வேண்டும். விதை சுத்திகரிப்பின் போது முற்றாத உடைந்த பூச்சிநோய் தாக்குதல் மற்றும் தரம் குறைந்த விதைகளையும் விதையுடன் கலந்து இருக்கும் கல், மண், தூசி மற்றும் பிற விதைகளையும் நீக்கிவிட வேண்டும். விதை உற்பத்தி மற்றும் சுத்திகரிப்பில் செலுத்தும் கவனம் அவற்றின் சேமிப்பிலும் இருக்க வேண்டும். குறைந்த கால சேமிப்புக்கு விதைகளை 10% ஈரப்பதத்திற்கு காய வைத்து துணி பைகளிலோ அல்லது சாக்கு பைகளிலோ சேமிக்க வேண்டும். நீண்ட கால சேமிப்பிற்கு விதைகளின் ஈரப்பதத்தை 6% அளவிற்கு குறைத்து காற்று புகாத பாலித்தீன் பைகளில் சேமிக்கலாம். சேமிக்கும் முன் விதைகளை பூஞ்சான கொல்லி கொண்டு விதை நேர்த்தி செய்து ஏற்கனவே பயன்படுத்திய பைகளை பயன்படுத்துவதை தவிர்த்து புதிய பைகளில் சேமிக்க வேண்டும். விதை நேர்த்திக்கு திரம் அல்லது கேப்டான் மருந்தை 1 கிலோ விதைக்கு 4 கிராம் என்ற அளவில் கலக்க வேண்டும். விதை மூட்டைகளை தார்பாய் அல்லது மரக்கட்டையின் மீது அடுக்கி வைக்கலாம். செல்பாஸ் அலுமினியம் நச்சு மாத்திரைகளை 1 கனமீட்டருக்கு ஒரு மாத்திரை விகிதம் வைத்து கிடங்கை மூடி பின் 3 நாட்கள் கழித்து நச்சுக்காற்றை வெளியேற்றி விடுவதன் மூலம் சேமிப்பின் போது விதைகளை பூச்சி தாக்குதலில் இருந்து பாதுகாக்கலாம். விவசாயிகள் இந்த அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்களை கடைபிடிப்பதன் மூலம் தரமான பருத்தி மற்றும் விதை பருத்தியினை உற்பத்தி செய்து சிறந்த வருவாயை பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.